வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது National Aluminium Company. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவன்ட்ட ஒரு நியூஸ் இருக்கு. என்னன்னாக்க இவங்க நால்கோ வந்து ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதுக்காகனாக்க நியூ ஸ்மெல்டர், அதுக்கப்புறம் வந்து POWER பிளான்ட், இது வந்து ஒரு four to next four to five இயர்ஸுக்குள்ள அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படின்னு எடுத்து வச்சான்னாக்க பெருசாக நமக்கு வந்து போனஸ் ஷேர்லாம் கிடைக்காது. பட் கொஞ்சம் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இதர் போனஸ் ஷேர் கிடைக்கிறதுக்கோ இல்லாட்டி ரைட்ஸ் இஷ்யூ கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி பதினொன்னுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு இருக்கு, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. பொதுவாக அந்த மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாமே ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு பர்சன்ட் கிட்டக்க குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது இது வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ல வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினாலு சாரி முப்பத்தி நாலு புள்ளி எட்டுன்னு இருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எழுபத்தி எட்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரூபா கிட்டக்க கம்மின்னு வச்சுக்குவோம். ஆறு ரூபான்னா அஞ்சு புள்ளி நாலு கிட்டக்க கம்மி, அஞ்சு புள்ளி நாலு கிட்டக்க கம்மி. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ். இபிஎஸோட டிடிஎம் ஆனால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால இவனுடைய கரெக்ஷன்ஸுங்கிறது பெருசாக இல்லாமல் அந்த சைக்கிளிக் கரெக்ஷனாகவும் இல்லாட்டி சைடு வேஸ் மூமெண்ட்டோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால நமக்கு அடுத்த குவார்டருடைய ஆவரேஜை பேஸ் பண்ணி நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அது நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் ஒன்பது புள்ளி ரெண்டாவும், இன்ஸ்டிடியூஷனல்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பது புள்ளி எட்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினஞ்சு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எண்பத்தி அஞ்சு புள்ளி இருபது, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி நாற்பத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி ஏழுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால புள்ளி எழுபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம வந்து நார்மலாக வந்து one to one point five அப்படிங்கிற ரேஞ்சை வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசி ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பாயிண்ட் செவன்ட்டி செவன் வந்து இருக்கிறான். ஸோ இவன் வந்து இந்த இடத்துல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் ஆக போறானா, இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக அவன் வந்து ஒன்னுக்கு எடுத்துட்டு போக போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி ஒன்று புள்ளி இருபதுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி எண்பது. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற அஞ்சு புள்ளி எழுபதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. அதே மாதிரி கியூ ஒன்று அஞ்சு புள்ளி எழுபது அதை காட்டிலும் ஆவரேஜ் வந்து நமக்கு கூட தான் இருக்கு. ஸோ இப்போ எப்படி வந்து நமக்கு ஆவரேஜ் வந்து கூட இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டி இது வந்து எஸ்டிமேஷன் தான், எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஹோப் இருக்கும். அப்படி ஹோப் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ப்ரீவியஸ் லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல மேலே ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரி புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கீழே ரொம்ப இறக்கி இருந்துச்சுன்னா ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வந்து ஏற்றி வச்சுவிட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். இப்போ அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் பார்த்தோம்னா இவனுக்கு எட்டு புள்ளி அஞ்சு வந்து எக்ஸிட் ஆக போகுது. இவன் அதே மாதிரியே எட்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே ஒம்போதுன்னு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா அடிச்சு உடச்சு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு இவன் சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்கு. ஏன்னா அஞ்சு புள்ளி ஏழு திடீர்னு எட்டு புள்ளி அஞ்சு எடுக்கணும், அதுக்கான ஸ்கோப் என்ன இருக்கு அப்படின்னா அவங்க கொஞ்சம் சந்தேகப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இப்போ இருக்கக்கூடிய லெவல்ல இருந்து இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூத்தி நாற்பதுலேருந்து இரநூறு, இதுல நூத்தி எழுபத்தி நாலு நமக்கு மிட் பாயிண்ட்.
இந்த நூற்றி எழுபத்தி நாலுங்கிற மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஹைட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரெசிஸ்டன்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில். இப்போ இதே நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது எஸ் த்ரீலேருந்து பிபியோட பாட்டம் லெவல் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் த்ரீ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி எட்டு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து நூற்றி முப்பத்தி நாலு, எஸ் டூ நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து நூற்றி எழுபத்தி ஏழு, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட்டு இரநூத்தி பதினேழுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஒம்பது, எஸ் ஒன் இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி தொண்ணூறு, பிபியோட பாட்டம் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய நிலையில நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி, நம்ம இங்கே பார்த்த மாதிரி நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பதுலேருந்து இரநூறு அப்படிங்கிறதுக்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளே சுத்த போறானான்னு பார்க்கணும். அப்போ நூற்றி நாற்பதுன்னா இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குதா, அவன் ஆல்ரெடி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். நூற்றி நாற்பது கரெக்ட். நூற்றி முப்பத்தி ஏழுல அவன் சப்போர்ட் எடுத்துட்டு இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இரநூறு வரைக்கும் போயிட்டு இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான், இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவன் அந்த நூற்றி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சு, அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட்னு நூற்றி எழுபத்தி நாலுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் இரநூறை உடைச்சான்னா நம்ம இரநூத்தி பதினேழுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஒம்போதுங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸாக மேலே உடைச்சான்னா இரநூத்தி பதினேழுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஒம்போதுங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது நமக்கு. ஆனுவலைஸ்டாக போகும்போது எஸ் ஒன் ஆன இரநூத்தி எழுபத்தி ஆறு டு இரநூத்தி தொண்ணூறு, பிபியோட பாட்டம் முந்நூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு இருக்குது. அது நமக்கு வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி இப்போ இந்த குவார்ட்டருக்கு அப்படின்னு சொன்னால் இரநூறுக்குள்ள S two to two hundred, அதாவது எஸ் டூ நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து நூற்றி எழுபத்தி ஏழு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே சப்போஸ் இரநூறு உடச்சு போகிறோன்னா இந்த மிட் பாயிண்ட்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி பதினேழு டு இரநூத்தி இருபத்தி ஒம்பது. சப்போஸ் இந்த எஸ் டூவை கீழே உடைச்சான்னா கண்டிப்பாக மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதாவது எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்டோட நூற்றி இருபத்தி ஆறு டு நூற்றி முப்பத்தி நாலுங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் நமக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம்னாக்கா அடுத்த குவார்ட்டருக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வந்து எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் சூப்பராக அப்சைட் மூமெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.